வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது திருவாதிரை களி. மார்கழி மாதம் வந்துட்டாலே ஆருத்ரா தரிசனம், திருவாதிரை களி ஃபேமஸ்ஸு. அப்போது முதல்ல இந்த வாட்டி 27ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் வருது. அதை முன்னிட்டு நம்ம சேனலில் வந்து திருவாதிரை கூட்டு போட்டிருக்கிறோம், களி போட்டிருக்கிறோம். எந்த பதிவு முன்னாடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் எல்லா பதிவையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யூஸாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த திருவாதிரை களி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பச்சரிசி நான் கழுவி காய வச்ச அரிசி இது. ஏன்னா அப்படியே கூட பண்ணலாம் ராவா, ஆனால் அது வந்து தூசிலாம் இருக்கும். அதனால் நான் கழுவி காய வச்சுட்டேன். இது ஒரு 2 ஸ்பூன் வந்து பச்சை பருப்பு, வெல்லம் இதுக்கு 1க்கு 1.5 போடலாம். இந்த ஆழாக்கில் நான் 1 எடுத்துருக்கிறேன். வெல்லம் வந்து 1.5 கப்பு எடுத்துருக்கேன். முந்திரி பருப்பு, ஏலக்காய் வந்து 2 இதுலேயே நம்ம அரிசி பொடி பண்ணும்போதே பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு கடாயில் 2 ஸ்பூனு துவரம் பருப்பை பாசிப்பருப்பு. நீங்கள் வேணால் துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். துவரம் பருப்பு இல்லைன்னா பாசிப்பருப்பு ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஜோதி டிவியில் மார்கழி மாத பாடல் ஒலிக்கிறது. நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸில் கோலம் வந்து போடுறேன், பதிவை பாருங்கள். போடும்போது எடுக்கிறதுக்கு எனக்கு யாரும் ஆள் இல்லை, காலையில் எழுந்திருக்க மாட்டாங்க. அதனால் நான் கோலம் போட்டுட்டு எடுத்து போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இது ரெண்டு கொஞ்சம் வறுத்த பிறகு ஒரு ஆழாக்கு பச்சரிசி இது, இதையும் நல்லா இதிலே சேர்த்து செவக்க வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு களி பொல பொலன்னு வரும். நல்லா திருப்பாவை ஒலிக்குது பாருங்க. மார்கழி மாதம் முழுவதும் இந்த திருப்பாவை பாடல் நம்ம வீட்டில் ஒலிச்சுதுன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் ஆண்டாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் பூர நட்சத்திரத்தில் அவதரித்து, அதாவது மானிட பெண்ணாக உருவெடுத்து தெய்வத்தையே அடைஞ்ச சிறப்பு வாய்ந்த தெய்வம் மகாலட்சுமி. அதனால் நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த திருப்பாவை பாடல் ஒலிக்கணும். தினமும் எழுந்திரிச்சு போடலனாலும் நம்ம ஃப்ளாட்டாக இருந்தாலும் டெய்லி இன்றைக்கி காலையில் விளக்கேற்றி கோலம் போட்டு கலர் கொடுக்கலாம், காவி கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து வச்சு பூ 4 பக்கம் 8 பக்கமும் மலர் வச்சு நம்ம வழிபடும்போது அஷ்டதிக் பாலகர்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து நமக்கு நல்ல செல்வத்தை கொடுப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற பேட் வைப்ரேஷன்லாம் போயிட்டு நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். இப்போ அரிசியை நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற விடலாம். இப்போ இந்த அரிசி நல்லா ஆறிடுச்சு. இதுலேயே நான் ஒரு 2 ஏலக்காய் போடுறேன். போட்டு இதை வந்து நல்லா பவுட்ராக அரைச்சின்னு வந்துடலாம். சன்ன ரவையாக எடுத்துன்னு வந்துடலாம்.
இப்போ அதே கடாயில் நான் வந்து தண்ணி வந்து ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணி வைக்கணும். நான் 4 ஆழாக்கு தண்ணி இதில் ஊற்றுறேன்.
வடபுலம் கூடுவோர் இடைவிடாமல் ஒலிக்க மழை பொழிய வேண்டும் என்கிறார்கள். உலகில் உள்ளவர்கள் வாழவும் பாவை நான்காம் பாடல் உணர்த்துகிறது.
4 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம வெல்லத்தை போட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். திருப்பாவை முடிஞ்சு இப்போ திருவெம்பாவை ஒலிக்குது. இந்த 2 பாடலும் நம்ம வீட்டில் ஒலிச்சா ரொம்ப நல்லது. நீங்கள் இத்தனை 2 நாளாக கேட்கலன்னா கூட இனிமேலுக்கு இந்த ஜோதி தொலைக்காட்சியில் போடுறாங்க. நீங்கள் வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு அதை போட்டு வச்சிங்கனாலே போதும். நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் ஒலிக்கிறத நம்ம கேட்டாலே போதும். காலையில் எழுந்திரிச்சு முகம் கை கால் கழுவிக்கிட்டு திருவாசப்படியில் கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு நீங்கள் இந்த டிவி போட்டு வச்சிங்கன்னா இதில் திருப்பாவை, திருவெம்பாவை, சிவபுராணம் எல்லாமே ஓடுது. கந்த சஷ்டி கவசம். வீட்டில் தெய்வீக பாடல்கள் ஒலிச்சா ரொம்ப நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். வீட்டில் நம்மளுக்கு தடை இல்லாமல் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்று கேட்ட பெண்களிடம் உறங்கிய பெண்ணோ.
இந்த குக்கரில் தான் நான் வைக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுருங்க. அப்போ தான் வந்து களி செய்யும்போது அடி பிடிக்காமல் வரும். இப்போ இதில் நம்ம இந்த வெள்ளைக்கரைசலை வடிகட்டி எடுத்துக்கலாம்.
உங்கள் ராசிக்குரிய பலன்கள் மற்றும்.
இப்போ நல்லா வெல்லத்தை வடிகட்டி இந்த குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இது நான் வந்து நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இதை ஜலிக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் மாவும் கலந்து நொய்யும் கலந்து தான் இருக்கும். ஏலக்காவும் இதில் போட்டு அரைச்சதுனால செம்மையாக வாசனையாக இருக்குது. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரப்போகுது. இப்போ இதில் இந்த அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். 1க்கு 4 பங்கு தண்ணி வைங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா நான் பொங்கி வரும்போது பபுள்ஸ் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு விசில் வச்சு ஒரு 4 விசில் வச்சுக்கலாம். 4 விசில் வந்த பிறகு பார்க்கலாம். 4 விசில் வந்துருச்சு. கொஞ்சம் நல்லா கேஸ் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போது கேஸ் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போது நம்ம வந்து முந்திரி பருப்பு, தேங்காய் திருவல் வதக்கி கொட்டணும். முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போடணும். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டு வாணலில், அதே வாணலில் இந்த தேங்காயை நல்லா வதக்கி கொட்டிக்கலாம்.
தேங்காய் திருவியும் போடலாம். அருவாமனையில் திருவணும். தேங்காய் திருவுறதால கூட திருவிக்கலாம். நான் வந்து கொஞ்சம்தான் இருக்குது, அதனால் மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கிட்டேன். இதை நல்லா வதக்கிட்டு இதையும் நம்ம களியில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காயை நல்லா வதக்கிட்டு இதில் கொட்டிட்டேன். இப்போ ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக நெய் ஊற்றி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பை வறுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இது விடிய காலையில் செய்து படைக்கணும். திருவாதிரை நோன்பு எடுக்கிறவங்க விடிகாலையில் செய்வாங்க. அப்போ வந்து நம்ம அரிசிலாம் வறுத்து பொடி பண்ணி முதல் நாளே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா காலையில் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். முக்கியமாக திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சாக்கா சீக்கிரமே திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க அந்த மாதிரி எந்த குறை இருந்தாலும் அதுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு இந்த நோன்பு இருந்தோன்னா, விரதம் இருந்தாக்கா கண்டிப்பாக இது வந்து நடக்கும், நிறைவேறி இருக்குது நிறைய பேருக்கு. எங்கள் வீட்லேயே அது நடந்திருக்கு. திருவாதிரை நோன்பு கும்பிட்டு தான் எங்கள் தங்கச்சிக்கு திருமணம் சிதம்பரத்துலேயே மாப்பிள்ளை அமைஞ்சிச்சு. அதே மாதிரி திருமணமாகாதவங்க யார் இருந்தாலும் இதுக்காக இந்த நோன்பு இல்லை, பழக்கம் இல்லைன்னாலும் நீங்கள் இதை வந்து செய்து வச்சு நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த திருவாதிரைக்களி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.